இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக போராட்டங்கள் நடைபெறும் நிலையில் நல்ல விஷயத்திற்காக நல்லவர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள் என்று திரைப்பட இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
புத்தாண்டு எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருக்கும், வெற்றிகரமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கும்.
சார், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பாலியல் வன்கொடுமை பொறுத்த ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ எதிர்கட்சியெல்லாம் போராட்டம் நடத்திட்டு வர நேரத்தில் உங்களோட கருத்தை குறித்து என்னங்க சார்?
நல்ல விஷயத்துக்கு நல்லவங்க போராடுறாங்க, அவ்வளோதான்.
சார், விஜய் சார் வந்து நம்ம ஆளுநரை சந்திச்சுட்டு வந்திருக்காங்க, அது குறித்து உங்க கருத்து சார்?
ஆளுநரை சந்திச்சிருக்காரு விஜய் சார்.
விஜய் சார். முதல் முறையாக ஒரு சந்திப்பு இது, இந்த சந்திப்பை பற்றி உங்க கருத்து சார்?
ஒரு அரசியலுக்கு வந்துட்டாரு, அதனால இதெல்லாம் செய்துதானே ஆகணும். அதனால நல்ல விஷயம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.